ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால் வந்து குவாலியரில் வந்து நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குவாலியர் அப்படிங்கிற முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த நகரத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். குவாலியரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரலாற்று சிறப்பான பெரிய பெரிய மஹால், கோட்டைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சூரிய கோயில் கோயில்கள் எல்லாமே வந்து பெரிய பெரிய மஹால்லாம் வந்து இருக்குது. டெல்லியிலேருந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் ஆறரை மணி நேரம் வந்து ஆகும். அந்த குவாலியர் வந்து ட்ரெயினில் போகும்போது வரும்போது நான் வந்து பார்த்துருக்கேன். மற்றபடி அங்கே சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு நாள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கினா அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி பார்க்கலாம். ஏன்னா சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ இடம் இருக்குது. பெரிய பெரிய கோட்டைகள், மஹால் எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு பெரிய ஜூ எல்லாமே வந்து இருக்குது. வரலாற்று சிறப்புமிக்க இடம் நிறைய வந்து நிறைய இடங்கள் இருக்குது. இப்போ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சம்பவம் வந்து நடந்தது. என்ன சம்பவம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அங்கே ஒரு ராத்திரி வந்து ஒரு மணி இருக்கும். ஒரு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வெளியே பங்கவா இந்த பங்களா வீட்டு வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலிங் பெல் எடுத்து அடிக்கிற சத்தம் வந்து கேட்டிருக்கு. உடனே அவங்க வந்து ராத்திரி ஒரு மணிக்கு அப்படின்னால வீட்டை விட்டு அவங்க வந்து வெளி வரல, பேசாமல் இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் யார் ரா பாதி ராத்திரி ஒரு மணிக்கு அடிச்சிருக்காங்க, கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமரா பார்த்தவங்க அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி சொல்லிட்டு சிசிடிவி கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டாக்கு போட்டு ஒரு வயசான ஒரு அம்மா முட்டா முட்டாக்கு போட்டு நேராக வந்து இவங்க வீட்டில் வந்து இப்படி காலிங் பெல் அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சுட்டு நிற்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய் வந்து வேகமாக ஓடி வருது. வந்த உடனே வந்து பார்த்துட்ட உடனே இவங்களை பார்த்து பயங்கரமாக குரைச்சிட்டு வந்தோடனே நாய்க்கு ப பார்த்த உடனே பயந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து காணவே இல்லை. இந்த செய்தி வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிசிடிவி கேமரா பார்த்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் முட்டாக்கு போட்ட அம்மா இந்த சுற்று வட்டாரத்தே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடி பார்த்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா வந்து எல்லா இடமும் விசாரித்து பார்த்தா எங்கேயுமே அப்படி வா அப்படி ஒருத்தர் யாருமே இங்கே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா முட்டாக்கு போட்ட அம்மாவே அப்படி நாங்கள் இதுவரையும் இப்படி பார்த்ததே கிடையாதுன்னு எல்லோரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து வேகமாக வந்து பரவ ஆரம்பிச்சிது. எல்லாருமே வந்து ராத்திரி ஒரு மணிக்கு வந்து காலிங் பெல் அடித்து யார் முட்டாக்கு போட்டவங்க யார் யார் அப்படின்ட்டாங்க. இப்போ டிவி நியூஸ்லலாம் வந்து பார்த்தோன்னா அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பேட்டி எடுக்க வந்து பே இவங்களை வந்து பேட்டி எடுக்க பேட்டி எடுத்துட்டு அப்புறம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க யாருன்னு தெரில, வயசான அம்மா வந்துட்டு போயிருக்காங்க சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் யார் அப்படின்னு அது வரையும் வந்து தெரியவே இல்லை. ராத்திரி ஒரு மணிக்கு பெல் அடிச்சுட்டு போனாங்க. உண்மையிலே அவங்க ஒரு ஒரு அம்மாவாக இருந்துச்சுன்னா அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுற்று வட்டாரத்தில் எங்காவது ஒரு பகுதியில் தான் இருந்திருப்பாங்க. கண்டிப்பாக யாராவது தெரிஞ்சிருக்கும். ஆனால் யாருமே அவங்கள பார்த்ததும் கிடையாது. எங்கே தேடினாலும் ஃபுல்லாகவே தேடி பார்த்துட்டாங்க. குவாலியர் ஃபுல்லாமே எங்கேயுமே வந்து கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ ராத்திரி வந்து அடித்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அது பயமாக இருக்குது. இதுவரையும் வந்து அதுக்குண்டான விடை வந்து கிடைக்கல. குவாலியரை வந்து பார்த்திங்கன்னா பழமையான ப பழங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ நூற்றாண்டுகள் வந்து கடந்த வந்த பெரிய பெரிய மஹால், அரண்மனை, அப்புறம் எக்கச்சக்கம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க நிறைய இடங்கள்லாம் வந்து இருக்குது. அதனால் வந்து என்ன யாரும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பார்த்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.